மூணாம்பத்து இரண்டாம் திருவாய்மொழி. ஆழ்வார் அழகர பிரார்த்திக்கிறார். ஏனெனில் அவருடைய இந்திரியங்கள் எல்லாம் இருக்கின்றபடியினாலே பகவானை பூர்ணமாக அனுபவிக்க முடியல முடியவில்லையாம். அதற்காக ஆழ்வார் வருந்த அந்த வருத்தத்தை எம்பெருமான் தீர்த்து வைக்கிறதான ஒரு பதிகம், பிரார்த்திக்கிறதான ஒரு பதிகம் இப்பதிகம்.
முன்னீர் ஞாலம் படைத்த எம்முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழிபுடல்வேன் வெண்ணாள் நோய் வீய வினகள வேரறப்பாய்ந்த என்னாள் யானுன்னை இனி வந்து கூடுவனே. முன்னேர் ஞாலம் படைத்த எம்முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழிபுடல்வேன் என்னாள் நோய் வீய வினகள வேரறப்பாய்ந்து என்னாள் யானுன்னை இனி வந்து கூடுவனே. அன்மாவையமலந்த எம்பாமனா நின் பன்மாவாய பல்பிறவியில் படுகின்னையான் தொன்மா பல்வினை தொடர்களை முதலறிந்து நின்மாதாள் சேர்ந்து நிற்பது எஞ்ஞான்னுகொலோ கொல்லாமாக்கோல் கொலை செய்து பாரதப்போர் எல்லா சேனையும் இருநிலத்தவித்தையந்தாய் பொல்லாவாக்கையின் புனர்வினையருக்கலரா சொல்லாயான் உன்னை சார்வதோர் சூழ்ச்சியே சூழ்ச்சியான சுடருளியாகி என்னம் மேட்சி கேடென்னு எங்கணம் நிறைந்தயந்தாய் தாட்சி மத்தங்கந்த வெந்து நின்றாளினக்கு வாழ்ச்சியாஞ்சேரும் வகை அருளாய் வந்த. சோச்சிஞானச் சுடருளியாகி என்னம் ஏழ்ச்சி கேடென்னு எங்கனும் நிறைந்தயந்தாய் தாட்சி மத்தங்கந்த வெந்து நின்றாளினக்கு வாட்சியாஞ்சேரும் வகையருளாய் வந்த. வந்தாய் போலே வந்தவன் மனத்தினை நீ சிந்தாமல் செய்யாய் எதுவே இதுவாகில் வந்தார்காயாவன் கொழுமலர் திருநிறத்தையந்தாய் யானுன்னை எங்கு வந்துன்கிறப்பனே. கிற்பன்கில்லேனென்னிலன் முனநாளால் அற்பசாரங்கள் அவை சிவைத்தகன்னொழிந்த பற்பல்லாயிரம் உயிர் செய்த பரமா நின் நற்பொற்சோதித்தாள் நணுகுவது எஞ்ஞான எஞ்ஞானா இருந்திருந்து இறங்கி நெஞ்சு மெஞ்ஞானமின்னு வினையல் விறப்பழுந்து விஞ்ஞானம் எங்கும் ஒளிவர நிறைந்து நின்ன மெஞ்ஞான ஜோதி கண்ணனை மேவுதுமே. மேவு துன்ப வினைகளை விடுத்துமிலேன் ஓவுதலின்னு உன்கடல் வணங்கிச்சிலேன் பாவுதல் சீர்கண்ணா என் பரஞ்சுடரே கோவுகன்னேன் காண்பான் எங்கே தக்க கூவனே.
கோவே கோவே கொடுவினந்தோற்றுள்ளென்ன பாவியேன் பலகாலம் வழிதகத் தலமர்கின்றேன் மேவியன் நான் இறகாத்தவன் உலகமெல்லாம் தாவிய அம்மானை எங்கு இனித் தலைப்பெய்வனே. தலைப்பெய்காலம் நமந்தமர் பாசம் விட்டால் அலைப்போனும் அவ்வல்லலெல்லாம் மகள கலைப்பல் ஞானத்து என் கண்ணனைக் கண்டு கொண்டு நிலைப்பத்து என் நெஞ்சம் பெத்தது நீடுயிரே. உயிர்களெல்லாம் உலகமுடையவனை கோயில்கள் சோலை தென்குருகூர்ச் சடகோபன் செய்யில் சொல்லி சமாலை ஆயிரத்துளைப்பத்தும் உயிரின் மேலாக்கை ஊனடை ஒழிவிக்குமே. உயிர்களெல்லாம் உலகமுடையவனை கோயில்கள் சோலை தென்குருகூர்ச் சடகோபன் செய்யிரில் சொல்லி சமாலை ஆயிரத்துளைப்பத்தும் உயிரின் மேலாக்கை ஊனடை ஒழிவிக்குமே.